தேமுதிக தலைவரான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை உடல்நலக்குறைவால் காலமானார். 2 நாட்களாக சென்னையில் அவரது உடலுக்கு பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். திரைப்பிரபலங்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பலரும் திரண்டு வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு அவரது உடலானது 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தற்போது சென்னையில் இன்றைய நிலவரப்படி 2 இடங்களில் தான் மக்கள் அதிகமாக குவிந்து வருகிறார்கள். ஒன்று தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடம், அதற்கு அடுத்தபடியாக அவரது வீடு. நினைவிடத்திற்கு செல்பவர்கள் அவரது சமாதியை வணங்கிவிட்டு திரும்புவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் விஜயகாந்தின் தேமுதிக அலுவலகம் தற்போது ஹாட்ஸ்பாட்டாக மாறியுள்ளது. அதுவும் அதிகாலையிலேயே வெளியூர்களில் இருந்து மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சேலம், திருச்சி, விழுப்புரம் என எல்லா பகுதிகளிலிருந்தும் வரும் மக்களாய் நம்மால் பார்க்கவும் முடிகிறது. அவர்களுக்கு அங்கு காலை உணவும் வழங்கப்பட்டும் வருகிறது. கேப்டனுடைய இறுதி மரியாதையில் கமல், ரஜினி உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள் நேரிலும் சில சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அஞ்சலி செலுத்தினர். இதில் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தாமலும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக இரங்கல் தெரிவிக்காமலும் இருந்தது வடிவேலு மட்டும்தான். வடிவேலு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் இருக்காருன்னா அதுக்கு விதை போட்டதே கேப்டன் அவர்கள் தான். சினிமாவில் வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு ஒரு பெரிய நடிகரவனை மாற்றின விஜயகாந்துடைய இறப்புக்கு கூட உன்னால் வராமல் எப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பலரும் தற்போது வடிவேலை திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில் தான் வடிவேல் அவர்கள் விஜயகாந்துடைய நினைவகத்துக்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்த போகிறதாகவும், அது மட்டும் இல்லை அவருடைய குடும்பத்தாரை போய் நேரில் சந்திக்க போவதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாக இருக்குது. கேப்டனோடைய இறுதி அஞ்சலியில் ஆரம்பத்தில் வடிவேலு வரதா இருந்திருக்கு. ஆனால் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டத்தாலும் தொண்டர்களுடைய ஆவேசத்தாலும் ஒருவேளை அங்கே வடிவேலு வந்திருந்தால் அங்கே பெரிய கலவரமோ பிரச்சனையோ வர வாய்ப்பு இருந்ததாகவும் அதை தவிர்க்கிறதுக்காக தான் அவர் வரலை அப்படின்னு சொல்லப்படுது. அமைதியாக நடந்துட்டு இருக்க அஞ்சலியில் தன்னால் எந்த விதமான பிரச்சனையும் வந்திருக்க கூடாது அப்படின்னு தான் வடிவேலு வரலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் வைகைப்புயல் வடிவேல் அவருடைய குடும்பத்தாருடன் கேப்டனுடைய சமாதிக்கு சென்று அவருடைய இறுதி அஞ்சலியை செலுத்தப் போவதாக சொல்லப்படுது. அதோட கேப்டனுடைய குடும்பத்தாரை போய் சந்தித்து தன்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவிக்க போறதாக வடிவேலுடைய தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட பிரேமலதா வடிவேலெல்லாம் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கான காரணத்தை அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வடிவேலு மேலே எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை அப்படின்னும், அவர் மேலே எனக்கு எப்பவுமே மரியாதை இருக்குது அப்படின்னும், வடிவேலு இப்போ வர்றது அவருடைய நலனுக்கு சரி இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறதாவே அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கேப்டனுடைய சமாதியில் தினமும் நாளுக்கு நாள் மக்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டே தான் இருக்காங்க. மக்கள் கூட்டம் இன்னும் குறையவே இல்லை. இப்படிப்பட்ட இந்த நிலையில் வடிவேலு அங்கே சென்றால் அங்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், அதனால் கூட்டம் குறைஞ்ச பிறகு இன்னும் சில நாட்களுக்கு அப்புறமா அவர் போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுது. விஜயகாந்த் இறந்து பிறகு கூட பிரேமலதா விஜயகாந்த் வடிவேலு மேலே இந்த அளவு அக்கறையும் பாசமும் வச்சதை பார்த்து வடிவேலுவே கண் கலங்கிட்டாராம். இந்த விஷயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.